அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை வரும், வராமலாம் இருக்காது. ராமாயணம் மகாபாரதத்துல ரொம்ப அழகா நாலு அண்ணன் தம்பி இல்ல, ராமனுக்கு ஆட்சியை கொடுக்குறாங்க. வாங்கிட்டானா? இல்ல. அவனுக்கு முடி சூட்டுறதுன்னு அறிவிச்சிட்டாங்க. அவன் என்ன பண்ணான்? பரதனுக்குன்னு காட்டுக்கு கிளம்புனான். பரதன் வாங்கிட்டானா? இல்ல. லக்ஷ்மணன் வாங்கிட்டானா? இல்ல. அவன் கூட காட்டுக்கு போனான். சத்துருகன் வாங்கிட்டானா? இல்ல. இந்த நாலு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் எனக்கு வேணாம் எனக்கு வேணாம் எனக்கு வேணான்னு இருந்தாங்க. அண்ணன் தம்பி அவ்வளோ ஒற்றுமையா இருந்தாங்க. கம்பராமாயணத்துல இருந்து ஒரு பாட்டு சொல்றேன் பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. தாரைய லக்ஷ்மணன் பார்க்கறான் முதல் முறையா. அவன் என்ன பண்றான், சுக்ரீவனை கொல்ற வேகத்துல வரான். கார்காலம் முடிஞ்சு வர்றேன்னு சொன்னவன் இன்னும் வரல, இப்ப என்ன பண்ற பார் அப்படின்னு வேகமா வரான். அவன் வர்ற வேகத்தை தாரை பார்த்துட்டான். பார்த்துட்டு இப்ப இதை தடுக்கணும், இல்லைன்னா நேரா சுக்ரீவனை போய் ஏதோ ஒன்று பண்ணிடுவான் அப்படின்னு. என்னப்பா எப்போ உங்க அண்ணன் கூட தான் வருவ, இப்ப தனியா வந்திருக்க அப்படின்ற தாரை. குரல் மட்டும்தான் வருது, யாரு சொல்றான்னு தெரியல. திரும்பி பார்க்கறான் லக்ஷ்மணன், யாரு சொல்றா அப்படின்னு திரும்பி பார்க்கறான். தாரை நிக்கிறா. அந்த முகத்தை பார்த்தோன்னா விதவை கோலத்துல இருக்கிறா. நம்ம அம்மாவும் இப்படிதானே விதவை கோலத்துல இருப்பாங்க அப்படின்னு நினைச்சானா. ரொம்ப அழகான பாட்டு. ஆர்கொலோ உரை செய்தார் என்று அருள் வர சீற்றம் அக்க பார்க்குலா முழுவன் திங்கள் பகல் வந்த படிவம் போலும் ஏர்குலா முகத்தினாலே இறைமுகம் எடுத்து நோக்கி தார்குலாம் அழங்கல் மார்பன் தாயரை நினைந்து நைந்தான். என்ன தெரியுமா சொல்றான் கம்பன்? தாரைய பார்த்த உடனே கழுத்துல மாலையை போட்டிருக்கக்கூடிய லக்ஷ்மணன் நம்ம அம்மாவும் இப்படிதானே விதவை கோலத்துல இருப்பான்னு அழுதானான். இந்த பாட்டுல ஒரு தப்பு இருக்கு. காட்டுல இருக்கக்கூடியவன் கழுத்தில் எப்படி மாலை வந்தது? அவன் இளவரசனா அரண்மனையில இருந்தா மாலை இருந்திருக்கும். போர்ல ஜெயிச்சுட்டு வெற்றியோட வாகை சுடி வந்திருந்தானா போர் போர்ல ஜெயிச்சவனுக்கு கழுத்துல மாலை இருந்திருக்கும். போர்ல ஜெயிச்சுட்டு வந்திருந்தா கழுத்துல மாலை இருந்திருக்கும். ராஜாவா இருந்திருந்தா கழுத்துல மாலை இருந்திருக்கும். வனவாசம் வந்து மர உரி தரிச்சவன் கழுத்துல எப்படிங்க மாலை இருக்கும்? ரொம்ப அழகா பெரியவர்கள் விளக்கம் சொன்னார்கள். மனைவியை பிரிந்து இருக்கக்கூடிய லக்ஷ்மணன் கணவனை இழந்து விட்டு விதவையாக தனியாக இருக்கக்கூடிய தாரையை தவறாக பார்க்காமல் தாயாக பார்த்தான் இல்லையா? அந்த நல்ல மனசுக்கு கம்பனே அவன் கழுத்துல ஒரு மாலையை போட்டு வச்சுக்கடா, தார்குலா மலங்கல் மார்பன் தாயரை நினைந்து நைந்தான். நான் கம்பன் எடுத்து போடுறான் மாலையடே, என்ன குணம்டா உனக்கு, என்ன குணம், நீ வச்சுக்க ஒரு மாலை அப்படின்னு எடுத்து போட்டான்.